பெர்டினாண்ட் சாவல் என்பவர் France நாட்டு கிராமம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த ஏழை தபால்காரர். பெர்டினாண்ட் சாவல் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர். சாவல் தன் முதல் மனைவி ரோசலின் காலமான பிறகு தனது இரண்டாவது மனைவியான கிளாரி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு அலைஸ் மேரி என்ற பெண் குழந்தை பிறந்தது. இந்த பெண் குழந்தை தன் சிறுவயதில் தனக்காக ஒரு மாளிகை கட்ட வேண்டுமென்று தன் தந்தையாகிய பெர்டினாண்ட் சாவலிடம் கூறியது. பெர்டினாண்ட் சாவல் தான் ஒரு மாளிகையை கட்டுவது போல் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு கனவு கண்டார். இப்பொழுது தன் மகள் மாளிகை கட்டுவதைப் பற்றி பேசும்பொழுது பெர்டினாண்ட் சவாலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெர்டினாண்ட் சாவல் பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தியவர். ஆனால் கட்டிடக் கலையில் அவருக்கிருந்த ஆர்வம் காரணமாக பல கட்டிடக்கலை புத்தகங்களை படித்தார். மேலும் தபாலில் வரும் தபால் அட்டைகளில் இருந்த கட்டிட புகைப்படங்களை பார்த்தும் கட்டிடக்கலை பற்றி மேலும் தெரிந்து கொண்டார். பெர்டினாண்ட் சாவல் தானே ஒற்றை ஆளாக ஒரு மாளிகையை அடரிவேஸ் என்ற கிராமத்தில் தனக்கு வரதட்சணையாக கிடைத்த இடத்தில் கட்ட வேண்டுமென்று முடிவு செய்தார். பெர்டினாண்ட் சாவல் மாளிகை கட்டுவதற்கான பணியை தனது நாற்பத்தி மூன்று வயதில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கினார். கூழாங்கல் மற்றும் படிமங்களை வைத்து கட்டுமான பணியை துவங்கினார். பெர்டினாண்ட் சாவல் பெரும்பாலும் இரவு நேரங்களில்தான் மெழுகுதிரி ஒளியுடன் கட்டுமான பணிகளை செய்து வந்தார். இவ்வாறு தொடர்ந்து ஒரே ஒரு ஆளாக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வேலை செய்து வந்த பெர்டினாண்ட் சாவல் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மாளிகையை முழுவதுமாக கட்டி முடித்தார். பெர்டினாண்ட் சாவல் கட்டிய இந்த மாளிகைக்கு Ideal Palace என்று பெயரிடப்பட்டது. முப்பது மீட்டர் நீளமும் பன்னிரண்டு மீட்டர் உயரமும் கொண்ட இந்த மாளிகை உலகின் பல்வேறு கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் கட்டிடக்கலை நுட்பங்களை கொண்டிருக்கிறது. France நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கும் இந்த மாளிகை மிக பிரமாண்டமான கட்டிடக்கலை அற்புதம் என்று கருதப்படுகிறது. France அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்று இந்த மாளிகை முக்கியமான சுற்றுலாத்தலமாக திகழ்கிறது. மாளிகை கட்ட வேண்டுமென்று விரும்பிய பெர்டினாண்ட் சாவலின் பதினைந்து வயது பெண் குழந்தை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு காலமானது.
சாவலின் மனைவி, மகன் இருவரும் இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு ஆண்டுகளில் காலமானார்கள். பெர்டினாண்ட் சாவல் தான் இறந்த பிறகு தனது உடலை தான் கட்டிய Ideal Palace வளாகத்தில் புதைக்க வேண்டுமென்று விரும்பினார். ஆனால் France அரசு அனுமதி தர மறுத்துவிட்டது. ஆகையால் பெர்டினாண்ட் சாவல் அடரிவேஸ் ஊரிலுள்ள மயானத்தில் தனக்காக நினைவிடத்தை எட்டு வருடங்களில் மீண்டும் ஒற்றை ஆளாகவே கட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நினைவிடத்தை கட்டி முடித்த பெர்டினாண்ட் சாவல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பத்தெட்டு வயதில் காலமானார்.